சதா காலமும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்துவை பின்பற்ற முடிவெடுப்பதற்கு முன் உங்கள் கிரயத்தை கணக்கிடுங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசுவின் ஊழியத்தின் போது மக்கள் அவரை பின்தொடர்ந்த போதெல்லாம் அவர் அவர்களிடம் திரும்பி சீஷத்துவத்தின் கடுமையான விதிமுறைகளை முன்வைப்பதன் மூலம் அவர்களை பிரித்தெடுத்தார். அவர்கள் தனது சீஷராக விரும்பினால் முதலாவது தங்கள் கிரயத்தை கணக்கிட வேண்டும் என்று அவர் விரும்பினார். இயேசு தம்மை பின்பற்றுபவர்களை தங்கள் விருப்பங்களை எடை போடவும் செலவை கணக்கிடவும் அதற்கு பின்னர் வந்து என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்வதை நாம் மீண்டும் மீண்டும் காண்கிறோம். சில நேரங்களில் சூழ்நிலைகளின் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் கர்த்தரை பின்பற்ற தேர்வு செய்கிறார்கள். இது இருதயத்திலிருந்து எடுக்கப்படும் முடிவாக இல்லாமல் ஒரு உணர்ச்சி பூர்வமான முடிவாகி விடுகிறது. ஒரு நபர் இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் அவர் தனது செலவை கணக்கிட வேண்டும் என்பதை இயேசு மிகவும் தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் ஏற்றுக்கொண்ட பின் அவர்கள் நடக்க வேண்டிய பாதை துன்பங்களால் நிறைந்திருக்கும். உதாரணம் லூக்கா 14ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரை. இங்கே இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையை கோபுரத்தை கட்டுவது மற்றும் யுத்தத்திற்கு செல்வது ஆகியவற்றுடன் ஒப்பிடுகிறார். ஒரு கோபுரத்தை கட்டுவது அதை முடிக்க உங்களிடம் போதுமான நிதி இருப்பதாக நீங்கள் உறுதியாக நம்பாவிட்டால் ஒரு கோபுரத்தை கட்டத் தொடங்குவது முட்டாள்தனமாகும். இல்லையெனில் முடிக்கப்படாத கட்டமைப்பு உங்கள் முன்னோக்கும் பார்வையின்மைக்கு கேலிக்குரிய நினைவு சின்னமாக நிற்கும். கட்டிடக்கலையிலேயே கோபுரம் கட்டுவதுதான் மிகவும் கடினமானதாகும். மேலும் அதன் சிக்கலான தன்மை காரணமாக அதில் வேலை செய்யக்கூடிய நபர்களை கண்டுபிடிப்பதும் கடினம். எடுத்துக்காட்டாக 1700ஆம் ஆண்டுகளில் ஸ்காட்டிஷ் கலாச்சாரம் ஐரோப்பாவில் மிக சிறந்ததாய் விளங்கியது. மனித சாதனையின் கிரீடமாகவும் அறியப்பட்டது. எடின்பர்க் நகரம் வடக்கின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்பட்டது. ஸ்காட்டிஷ் கலாச்சாரத்தின் மகத்துவத்தின் அடையாளமாக மக்கள் ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்க விரும்பினர். இது எடின்பர்க் மகத்துவத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. ஆனால் நிதி இல்லாததால் அதன் கட்டுமானம் முடிக்கப்படவில்லை. இன்று அது எடின்பர்கின் முட்டாள்தனம் என்று அழைக்கப்படுகிறது. மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக செய்ய முயன்ற செயல் இன்று அந்த மகத்துவத்தை கேலி செய்கிறது. எனவே இயேசு தனது சீஷர்களிடம், என்னை பின்தொடர்வதற்கு முன் கிரயத்தை கணக்கிடுங்கள், இல்லையெனில் நீங்கள் கேலிக்கு ஆளாக நேரிடும் என்று கூறுவதாக தெரிகிறது.
அடுத்ததாக யுத்தத்தை நடத்துவது. முதலில் போரை அறிவித்து படைகள் முன்னேறி செல்லும் போது மறுபரிசீலனை செய்வது எவ்வளவு முட்டாள்தனம். வெள்ளை கொடியை ஏற்றுவதும் சரணடைவதும் மட்டுமே எஞ்சியிருக்கும். மதியற்ற மன்னனின் தொலைநோக்கு மற்றும் திட்டமிடல் பற்றாக்குறையை இது காட்டுகிறது. இதுபோல் ஒரு நபர் கிறிஸ்துவை பின்பற்றுவதால் வரும் தாக்கங்களை அவர் பரிசீலிக்க வேண்டும். முதலில் ஒரு முடிவை எடுத்து பின்னர் பின்வாங்குவது முற்றிலும் முட்டாள்தனம். அவர் கேலி பொருளாக மட்டுமே மாற்றப்படுவார். அவர் மதம் மாறிய போது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஆனால் இப்போது நம்மை போலவும் மற்றவர்களைப் போலவும் இருக்கிறார். அவர் அதிக வேகத்தில் தொடங்கினார், ஆனால் இப்போது அந்த வேகம் தணிந்து விட்டது என்று மக்கள் அவரை கேலி செய்வார்கள். இயேசு கிறிஸ்துவின் சீஷராக இருப்பதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கணக்கிடாமல் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கான ஊழியத்தில் உணர்ச்சி வசப்படுபவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். சிந்தித்து பாருங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமென்.